செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா, காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. முருகப்பெருமானின் அருளாசி பெற்ற ராசி, செவ்வாய் பகவானின் ஆட்சி பெற்ற ராசி, சந்திர பகவானின் நீச்சம் பெற்ற ராசி. இல்பொருள் மறைபொருள் ரகசியம், பூமியின் புதைப்பொருள் ரகசியங்களையும் திறவுகோள்களையும் அதிகம் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி உதித்தவர்கள் அனுஷம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் என்று கோட்டை கட்டி வாழக்கூடிய புதன் பாபா நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பல வியூகங்களை அழைப்பதில் வல்லவர்களாகவும் பலவித நுட்ப அறிவு பெற்றவர்களாகவும் இவருடைய திறவுகோள் ரகசியங்களை யாரும் அறிய முடியாத அளவுக்கு மிக பெரும் ராஜயோக பதவியில் அடையும், ராஜாங்க பதவியில் அடையும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இருபர் ரகசியங்கள் பெற்ற இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் திருச்செந்தூர் அப்பன் செந்திலாண்டவரின் முருகப்பெருமான் திருவருள் அதிகம் பெற்றவர்கள். மண்மனை சிரசத்துக்கு ஆசைப்படுகின்றவர்கள். இயற்கையாக இவர்கள் மண்மனையும் பொன்னாபரணையும் இயற்கையாக இவர்களுக்கு அமைந்துவிடும். மாடி வீடு கட்டி கூடகோபாரத்தில் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் பலர் இருந்த வண்ணம் இருக்கிறார்கள். சிலர் நீர்நிலை தோட்டங்களை அமைத்து போர்வெல் சிறுநீரூற்றுகளை அமைத்து தோட்டம் தொடர்புடன் வாங்கி பங்களா கட்டி வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள் இந்த விருச்சிக ராசியில் குறித்த மகா வண்ணர்கள். பொதுவாகவே உங்கள் வாழ்க்கையில் 8 மாத காலம் இந்த 2025 ஏறுமுகம் இறங்குமுகம் இருந்து வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்னும் 40 நாட்களில் உங்கள் ராசிக்கு தனாதிபதி யோகாதிபதி என்று 2 காரகத்தை வைக்கக்கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் அதி உச்சம் அடைகிறார். தனக்காரன் யோகக்காரன் உச்சம் அடைவது உங்களுக்கு வாழ்க்கையில் உச்சத்தை அடையக்கூடிய ராஜயோகத்தை தரும். எதிர்பாராத பணவரவு இந்த 40 நாட்களிலிருந்து கிடைக்கப் போகிறது. தனவரவு பணவரவு. உங்கள் ராசியே இந்த குரு பகவான் பார்ப்பதால் முகப்பொலிவு ஏற்படும், தேஜஸ் ஏற்படும், முகத்தில் புன்னகையும் பொன்னகையும் பூக்கக்கூடிய ராஜயோக முகமலர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு அரசியலில் சாதாரண தொண்டனாக இருப்பவருக்கு பெரும் பதவி கிடைத்து ராஜ்யஸ்தானங்களை ஆளக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். அவருடைய மூன்றாம் இடத்தை விசேஷ ஏழாவது பார்வை இந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது சிலருக்கு பொன்னாபரணை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் மண்மனை வாங்கி குடிக்க நேரமும் சிறுதூர பயணங்களால் பெரு லாபத்தை அடையக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அமையும். அக்டோபர் 8 முதல் உங்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்ட காற்று ஆரம்பமாகி வசந்த காற்று வீசும் வண்ணம் கிடைத்து இழந்த சொத்தை மீட்கும் யோகமும் அரசியல் நிதர்சனமும் பதவியும் கொடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த விருச்சிக ராசிக்காரர்களை இந்த உலகம் அறியப் போகின்றது. அவருடைய விசேஷ பார்வை 9ஆம் இடத்தை உள்ள உங்கள் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல உள்ள குருவே பார்க்கிறார். 5க்குள்ள குருவு 5ஆம் இடத்துக்கும் பொழுது குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. தெய்வத்தின் அனுகிரகத்தில் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு லாட்ரி புதியகம் அடிக்கப் போகிறது. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரப்போகிறது. சிலர் வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய ராஜ்யம் ஏற்படும். சிலர் வெளிநாட்டு வழி வருமானத்தின் மூலமாக பெருமளம் கிடைத்து இந்த காலகட்டத்தில் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் 90 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அக்டோபர் 8 முதல் உங்கள் வாழ்க்கையில் ஆதாயமும் முகமலர்ச்சியும் மனமலர்ச்சியும் கிடைச்சி நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியப் போகிறது. அந்த வகையில் மகா யோகக்காரர்களாகவும் கெட்டிக்காரர்களாகவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். அதனால்தான் மகா யோகம் பட்டவர்கள் பட்டியலில் இந்த 2025 கோடீஸ்வர தனயோக ராசிகளில் இந்த விருச்சிக ராசி ஒன்று. பொதுவாகவே உங்கள் ராசியில் உள்ள குரு பகவான் பெருந்தனத்தை குவிக்கக்கூடியவர். கேட்டையில் உள்ள நட்சத்திரம் உள்ள புதன் பகவான் கோட்டை கட்டி வாழக்கூடியவர். சனி பகவான் ஆதர்சமான மண்மனை ஸ்தல சொத்தை கொடுப்பவர்கள். அதனால தான் விருச்சிக ராசிகளில் பிறப்பவர்கள் பெரும்பாலும் தனபந்தர்களாகவும் பெரும் பணபந்தர்களாகவும் பெரும் பணம் குவிப்பவராக மாலை மலியாவுடைய வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குருவே உங்கள் ராசிக்கு 8இல் உச்சபலம் பெறும் பொழுது உங்கள் வாழ்க்கை அச்சத்தில் இருந்த நீங்க, மற்றவருக்கு முன் எச்சத்தில் வாழ்ந்த நீங்க, இனிமே உங்கள் வாழ்க்கை உச்சத்தில் அமையப் போகின்றது. 90 நாட்கள் அக்டோபர் 8 முதல் 90 நாட்களில் உங்கள் வாழ்க்கை உச்ச வாழ்க்கை அடைந்து இந்த 90 நாட்கள் நீங்கள் சம்பாதிக்கும் சம்பளம் பணம் பல வழிகளில் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தருகிறார். ஏனெனில் அவர் தனாதிபதியாகவும் யோகாதிபதியும் உச்சம் பெறுவது பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் என்று சொல்லும்போது மறைமுக வழி வருமானம், உயிர் வழி வருமானம், லாட்டரி வருமானம், வெளிநாட்டு வருமானங்கள் கிடைக்கப் போகின்றது. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் விழுந்தால் பழனி தென்முக கடவுளான பழனி செந்தில் ஆண்டவரை, பழனி பாலசுப்பிரமணிய சுவாமியை ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று நீங்கள் பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய ராஜ தரிசனத்தையும் இந்த விருச்சிக ராசியில் கண்டு களித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா துன்பங்கள் நீங்கி கண்டங்கள் பல விலகி துன்பங்கள் நித்தமும் குறைந்து இன்பங்கள் பெருகி வாழ்வில் கோடீஸ்வர தனயோகம் கொடுத்து குபேர துல்லிய ராஜயோகம் கொடுத்து இந்த முருகப்பெருமானின் திருவருளால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வரப்போறீங்க. கடன் கட்டுக்குள் வரப்போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய வங்கி பணம் உதவி கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே கொடுத்து வச்சிருந்த பணம் வரப்போகின்றது. ஏற்கனவே வாங்கிப்பட்ட ஆயிரங்கள் வாங்கிப்பட்ட சொத்து கோடிகளை குவிக்கக்கூடிய நேரம் வரப்போகின்றது. பிரியமானவர்களே, இந்த 90 நாட்களை விருச்சிக ராசிகள் யார் என்பதை இந்த உலகம் அறிந்து மிகப்பெரும் சூப்பர் தனியோகத்தை கொடுத்து சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று இந்த 90 நாட்கள் மிகப்பெரிய ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை அனைவருக்கு தந்த மாமனிதர் பட்டியலில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.